விஜயனுடைய அரசியல் பிர- பிரவேசம் உங்களை போன்ற ஒரு நடிகர் தான். அவருக்கு அவருக்கு அதிகப்படியான கூட்டங்கள் வருவதை வச்சு அவருடைய எதிர்காலம்
ஏன்னா எனக்குன்னு ஒரே கஷ்டமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வந்து இந்த மாதிரி மொபைல் போன்ஸும் அதிகமாக கிடையாது. அப்ப எனக்கு வந்து கூட்டத்தெல்லாம் நீங்க பார்க்கறதுக்கான வாய்ப்பு பலருக்கும் கிடைத்திருக்காது. அபரீதமான கூட்டங்கள் வந்திருக்கு. அதுக்கு பிறகு பலமுறை பல பிரச்சாரங்கள் வந்து நான் சேர்ந்த இயக்கத்திற்காக பிரச்சாரம் செய்யும் போதும் அதை விட பிரம்மாண்டமான கூட்டத்தை பார்த்திருக்கின்றேன். ஆனால் கூட்டங்கள் வருவதெல்லாம் வாக்காக மாறியிருந்தால் ஒவ்வொரு முறையும் நான் பிரச்சாரம் செய்த கட்சி தான் வெற்றி வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அப்படிலாம் நடக்கல. ஸோ கிரவுட் will come, யாரு வேணாலும் வரும். நாளைக்கு ரஜினி சார் போனா இதோட பெரிய கூட்டம் வரும், அஜித் குமார் போனா அதோட பெரிய கூட்டம் வரும். கூட்டம் வரதான் செய்யும். நடிகரை வந்து தெருவிலை பார்க்காதவர்கள், நான் வந்து அடிக்கடி போறேன், நான் அடிக்கடி போற என்னைக்கே பார்க்க இவ்வளவு பெரிய கூட்டம் வந்துச்சுன்னா என்றுமே மக்களை சந்திக்காதவர்கள் செல்லும் போது எவ்வளவு பெரிய கூட்டம் வரும்? அது கூட்டம் வருது நியாயம் தானே. அது கூட்டம் வராட்டி தான் அவர் கவலைப்படணும்.
கட்சியில வந்து பொறுப்புகளை வாங்குவதற்காக வேண்டிய கடுமையான ஒரு போட்டியும் நிலவுது. அது வந்து எதிர்காலம்
அது வந்து அந்த கட்சியில இருக்கிறவங்களை கேட்கணும். இதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. அந்த கட்சியில போட்டி நடக்குது, போட்டி நடக்கல, அஜித்தா பிரச்சனை என்ன சார் நினைக்கிறீங்க, இதெல்லாம் எனக்கு பதில் சொன்ன அவசியம் எனக்கு கிடையாது.
சார், விஜய் வந்து பாஜக வந்து பி டீம் அப்படின்னு சொல்றாங்க. வரக்கூடிய தேர்தலில் வந்து
அப்ப சி டீம் யாரு?
இணைஞ்சு இணைஞ்சு பாரதிய ஜனதாவோட இணைஞ்சு போறதுக்கான வாய்ப்பு.
இது ஒவ்வொருத்தரையும் வந்து தேர்தல் காலத்துல வரும்போது ஒவ்வொருத்தரும் பி டீம் ஆயிடுவாங்க, சி டீம் ஆயிடுவாங்க, டி டீம் ஆயிடுவாங்க. என்ன டீம்ன்றது வந்து சரியாக கூட்டணி அமைந்த பிறகு யார் யார் டீம்னு தெரியும். அப்போ வந்து நம்ம அதை பத்தி பேசுவோம்.
விஜய் கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
யாரு விஜய் வந்து எந்த கூட்டணி வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னு யார் சொன்னா?
வாய்ப்பு இருக்குதா?
அவர் தான் முதலமைச்சர் ஆகணும்னு பொதுக்குழுவே சொல்லிட்டாருங்க. அப்புறம் மற்றவங்களாம் இவருக்கு வந்து கீழே இருப்பாங்களா? எப்படி இருப்பாங்க? என்ன கருத்து கேட்டா நிச்சயமா யாரும் வந்து நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி விஜயோட கூட்டணி வைக்க மாட்டாங்க. என்னுடைய கருத்து அது.
அதிமுக வந்து பழையபடி
ஒன்றுபட்டால் சிறப்பாக இருக்கும்ன்ற கருத்தை நான் பல முறை சொல்லிவிட்டேன்.
அதாவது அதிமுக காலகட்டத்தில் மட்டும்தான் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு.
அது என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கோ வெள்ளை அறிக்கை கொடுத்து, இது ஏற்கனவே செய்தேன் என்று சொன்னவர்கள் செய்யவில்லை என்ற ஸ்டேட்மெண்ட்டும் கொடுத்து, கம்பேரிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து, ஏடிஎம்கே கால ஆட்சி காலத்தில் இதெல்லாம் செய்யறேன்னு சொல்லி செய்யல, நாங்க சொன்னது இதெல்லாம் செஞ்சிட்டோன்றது கொடுத்தா then it will be clear for all of us to know who is done, who is not done. இது இப்படியே வந்து சொல்றதுக்காக செய்தி சொல்றது நான் இல்லை.
சார், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில்.
bjp வளர்ச்சி எந்த அளவு?
சிறப்பாக தான் இருக்குங்க, சிறப்பாக இருக்கு. எப்படி சொல்றேன்னா, பேசிக்காவே மக்கள் வந்து எப்படி நான் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு தேசம் என்று முதலில் பார்க்க வேண்டும். அதான் சொன்னேன் இப்ப பேசும்போது. ஏன்னா இது வந்து கபாடி அங்க நடக்குது, நம்ம வந்து நீங்க பிரஸ் இருக்காங்க இங்க சொல்றேன். ஒரு தேசத்தின் ஒற்றுமை, தேசம் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும்னா we need very good leader. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவனை வைத்துக் கொண்டு இந்த நாடு முன்னேற வேண்டும் என்றால் நாம் அனைவரும் ஒன்றுபட வேண்டும். அதனால இவர் ஐயா அங்கிருந்து இங்க வந்திருக்கேன், கொஞ்சம் இருங்க. அதனால இந்த தலைவரை வைத்துக் கொண்டு நம் தேசத்தை முதன்மை இடத்துக்கு கொண்டு செல்ல வாய்ப்பு இருக்கும் போது அனைவரும் ஒன்றாக சிந்தித்து சிறப்பாக சிந்தித்து நாட்டிற்கு நல்லதுதான் செய்யறாங்க நம்பினா போதும். We will be number one country in the world. அவ்வளவுதான் என்னோட உண்மையான கருத்து. அதான்.
இந்த மாசு
குறைய சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த போதை வந்து நிறைய வந்துருச்சுன்னா, கண்ட்ரோல் இல்லாத அளவுக்கு போயிருச்சுன்னா, அது வந்து முதலமைச்சர் வந்து அதுக்கு தீவிர நடவடிக்கை எடுத்து காவல்துறைக்கு strict instruction could be given, இது வந்து இருக்கு அப்படின்னு சொல்லி, அப்பதான் அதை வந்து கட்டுப்படுத்த முடியும். ரெண்டாவது, இளைஞர்கள் முதல்ல சொல்றேன், இளைஞர்கள் உடல் ஆரோக்கியம் அவசியம் என்று நம்ம வந்து பள்ளிக்கூடத்திலும் சரி கல்லூரியிலும் சரி இதையும் அவங்க சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா திசை திருப்புறதுக்கான வாய்ப்பு அதிகம். டுடே the technology development மட்டும் இல்லை, கம்யூனிகேஷன் டெவலப்மெண்ட் ஆகி போச்சு. நாங்கள் படித்த காலத்தில் வந்து சில விஷயம் பார்க்கவே முடியாது. இப்ப அனைத்தையும் பார்க்கின்ற வாய்ப்பை பெற்றவர்களாக இன்றுள்ள இளைய சமுதாயம் இருக்கிறது. எது நல்லது எது கெட்டதுன்னு சொன்னா கூட இன்னைக்கு அவங்க கேட்கிற நிலைமையில இல்ல. கதவை தட்டிட்டு தான் உள்ளவான்னு அப்பாட்ட சொல்ற காலங்கள் எங்க அப்பாட்ட நடந்திருக்குமா? நடக்காது இல்ல. இப்ப காலங்கள் மாறிடுச்சு. Cultural exposure is happen. So நம்ம எப்படி கொண்டு போகணும், இளைஞரை வழிநடத்துவதற்கு சிந்தித்து செயல்பட வேண்டும். ஆனால் இந்த போதை கலாச்சாரத்தை வந்து யாரையோடு வேற இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஸ்ட்ரிக்டர் லாஸ், கடுமையான தண்டனைகள் நிச்சயமா தேவை.